எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
எண்கணிதம், வாஸ்து என ஜோதிடத்தில் பல கலைகளில் மிக சிறப்பாக பங்கேற்றும் நம் கருத்தரங்கில் முதன்முறையாக பங்கேற்றிருக்கும் ஜோதிட வித்யாபதி உயர் திருமதி வள்ளிமயில் டி அஸ்ட்ரோ அம்மா அவர்களை சிறப்பானதொரு உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தலைப்பு என்ன தலைப்பு பேசுறான்னு சொல்லணும்ல.
புத்திரஸ்தானமும் புத்திர பாக்கியமும் என்ற ஒரு தலைப்பில் சிறப்பானதொரு உரை நிகழ்த்த வருகை தரும் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இன்றைய நாளில் மிக சிறப்பான கருத்தரங்கம் அற்புதமாக நடைபெற்று வருது. இந்த நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த Rajanilai T V channel of astrology நிறுவனர் ஏ ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், நம் ராஜநிலை டிவியை பல கோணங்களில் சிறப்பாக வழிநடத்தி செல்லும் உயர்திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம புத்திர தோஷத்தை பத்தி விளக்கமா பார்க்கலாங்க. அதாவது பொதுவா இன்னைக்கு ஜாதகம் பார்க்கிற எல்லாருமே வந்து என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கு குழந்தை இல்லைங்க, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட குழந்தை இல்லையா இல்லையான்னு கேட்கும்போது ஒரு ஒரு விதமான மனக்குழப்பம், சோர்வு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு குழந்தைகள் பிறந்திருக்குங்க, குழந்தைகளால எனக்கு ஒரு நிம்மதி இல்லாம இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சோ இதுக்கெல்லாம் நம்ம ஜாதகத்துல என்ன காரணம், எந்த மாதிரியான கிரக நிலைகள் இருந்தா இவங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்கலாங்க. பொதுவா குழந்தைக்கான பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு பதினொன்னு. குழந்தைக்கான காரக கிரகம் யார் அப்படின்னா குரு சூரியன். இந்த குரு காலபுருஷ இந்த குரு பாத்தீங்கன்னா குழந்தைக்கான காரக கிரகம். சூரியன் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷப்படி அஞ்சாம் அதிபதியா வர்றாரு. சோ அதனால நம்ம இந்த ரெண்டு கிரகங்களை எடுத்துக்கிறோம். பன்னிரெண்டு ராசிகள் இருக்குங்க. இந்த பன்னெண்டு ராசிகள்ல அதிகப்படியான புத்திர தோஷத்தையும் புத்திர சோகத்தையும் கொடுக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது விருச்சிக ராசி தாங்க. ஏன் அப்படின்னா பொதுவா இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கிரகங்களும் விருச்சிக ராசியில ஒரு சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அது புத்திர தோஷத்தையும் புத்திர சோகத்தையும் நிச்சயம் கொடுக்குதுங்க.
அதுக்காக மத்த ராசிகள்லாம் புத்திர சோகத்தையும் புத்திர தோஷத்தையும் கொடுக்காதாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் கொடுக்காதுன்னு சொல்ல வரலங்க. ஆனா விருச்சிக ராசி கொடுக்கிற அளவுக்கு மற்ற ராசிக்காரர் மற்ற ராசி வந்து அந்த அளவுக்கு கொடுக்காதுன்னு சொல்ல வர்றேன். அதே மாதிரி ஒரு தந்தையோட நட்சத்திரத்துல ஆண் குழந்தை பிறந்தா தந்தைக்கும், அதே மாதிரி தாயோட நட்சத்திரத்துல பெண் குழந்தை பிறந்தா தாயாருக்கும் தோஷம் ஏற்படுங்க. பொதுவா பெற்றோர்களோட ஜாதகத்துல ரெண்டு விதமான பிரச்சனை இருக்குங்க. ஒண்ணு புத்திர தோஷம், இன்னொன்னு புத்திர சோகம். புத்திர சோகம் என்பது குழந்தை ஏற்பட்ட பின்பு குழந்தைகளால் ஏற்பட போகும் பிரச்சனையை குறிக்குங்க. புத்திர தோஷம் என்பது குழந்தை ஏற்படாமல் இருப்பது, குழந்தை ஏற்பட்டு தொடர்ந்து கருத்தங்காம இருக்கிறது, குறை பிரசவங்கள் நடக்கிறது, திருமணமாகி சில ஆண்டுகள் மட்டுமே குழந்தை இல்லாம இருக்கிறது. அதே மாதிரி திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை இல்லாம குழந்தை இல்லாம இருக்கிறவங்க, இந்த மாதிரி அனைத்துமே புத்திர தோஷத்துல அடங்குங்க. புத்திர சோகம் அப்படின்னா ஊனமான நிலையில குழந்தை பிறக்கிறது, கஷ்டப்படுத்தும் நோயுடன் குழந்தை பிறக்கிறது, பெற்றோருடன் சேர்ந்து வாழாமல் தனித்து இருப்பது, பெற்றோர்கள் இருக்க குழந்தை இறப்பது, பாலின கோளாறுகளுடன் குழந்தை பிறப்பது, இவை அனைத்துமே புத்திர சோகத்தை கொடுக்குங்க. பொதுவா புத்திர தோஷத்தையும் புத்திர சோகத்தையும் ஒரு சேர அனுபவித்தவர் நம்ம ராமாயணத்துல வாழ்ந்த தசரத சக்கரவர்த்தி. இவர் வந்து குழந்தை வேணும் அப்படிங்கறக்காக நிறைய தானங்களையும் நிறைய ஹோமங்களையும் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவரு நிறைய கஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்கிறாரு. சோ ஒருவரின் குரு உள்ள ராசியில், அதாவது ஒரு ஆணுக்கு குரு எந்த கட் ராசி கட்டத்துல இருக்கோ அதே ராசி கட்டத்துல பெண்ணுக்கு சனி ராகு கேது இருந்தா கடும் புத்திர தோஷத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி ஒருவரின் சந்திரன் உள்ள ராசியில் மற்றவர்களுக்கு சனி ராகு கேது தோஷம் இருந்தா அதுவும் கடும் புத்திர தோஷம். அதே மாதிரி உங்க ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி பாதகாதிபதியுடன் இணைந்து ஐந்தாம் இடத்தில் அமர்ந்தாலோ சனியுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது பார்த்திருந்தாலோ அதுவும் ஒரு கடுமையான புத்திர தோஷத்தை கொடுக்குங்க. பொதுவா பெண்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு பனிரெண்டாவது வீட்டில் செவ்வாய் சனி சேர்க்கை மற்றும் பார்வை ஏற்பட்டா அவங்களுக்கு கண்டிப்பா கருச்சிதைவு இருக்குங்க. அதே மாதிரி ஐந்தாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவகத்திற்கு முன்பின் பாவ கிரகங்கள் இருந்தாலும் அதுவும் கருச்சிதைவை ஏற்படுத்தும். இப்போ நிறைய வந்து பாத்தீங்கன்னா சோதனை குழாயில குழந்தை பிறக்கிறது, அதே மாதிரி வேற ஒரு தாயிடம் கருவை செலுத்தி அவங்க மூலமா, அதாவது வாடகை தாய் மூலமா குழந்தை பிறக்கிறது, அதெல்லாம் இன்னைக்கு நவீன காலத்துல நிறையவே நடந்துட்டு இருக்கு. சோ இதுக்கான காரக கிரகம் எது அப்படின்னா, ஒரு கணவன் ஜாதகத்திலையும் குரு ராகு சேர்க்கை இருந்து ஒரு மனைவி ஜாதகத்திலையும் குரு ராகு சேர்க்கை இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா சோதனை குழாய் மூலமாகத்தான் குழந்தை பிறக்குங்க. சரி, இதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா ஐந்தாம் வீட்டில் சூரியன் இருந்தாலோ அல்லது சூரியன் வீடு ஐந்தாம் வீடாக இருந்தாலோ நீங்க அதிகாலையில் சூரிய வழிபாடு செய்யலாங்க. அதே மாதிரி ஜோதி வழிபாடு செய்வது சிறப்பு. தீபங்கள் ஏற்றலாம், கோதுமை பண்டங்களை தானமாக கொடுக்கலாங்க. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் சந்திரன் இருந்தாலோ அல்லது உங்க ஜாதகத்தில் சந்திரன் வீடு ஐந்தாம் வீடாக இருந்தாலோ உங்களுக்கு பசுமாடு, அதாவது பால் கறக்கக்கூடிய பசுமாட்டிற்கு தானியங்களை தானமா கொடுக்கலாம். அதே மாதிரி சூரிய நாராயண வழிபாடு செய்யலாம், பௌர்ணமி பூஜை செய்யலாங்க. உங்க ஜாதகத்துல ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தாலோ அல்லது செவ்வாய் வீடு ஐந்தாம் வீடாக இருந்தாலோ துவரப்பருப்பை ஏதேனும் பராமரி பராமரிப்பு செய்யும் இல்லங்களுக்கு தானமா கொடுக்கறது நல்லதுங்க. அதாவது நிறைய பேர் சாப்பிடுற மாதிரி கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த தோஷங்கள் கொஞ்சம் குறையும். முருகர் அல்லது துர்க்கை அம்மனுக்கு நெய்வேத்திய படையலுக்கு துவரம் பருப்பை நீங்க தானமா கொடுக்கலாம். ஐந்தாம் வீட்டில் புதன் இருந்தால் அல்லது புதன் வீடு ஐந்தாம் வீடாக வந்தா ஐந்தாம் அதிபதி உங்க ஜாதகத்துல யாரோ அவரோட மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர தோஷம் நிவர்த்தி ஆகுங்க. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் அல்லது குரு வீடு ஐந்தாம் வீடாக உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்க வீட்டு பெரியவர்களை நன்றாக கவனிச்சுக்கணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய அஹ் பொருட்களை தானமா கொடுக்கலாம். ஆஹ் ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தாரு அப்படின்னா அல்லது சுக்கிரன் வீடு ஐந்தாம் வீடாக வந்துச்சு அப்படின்னா பால் தானம், கோவில்களில் அன்னதானம், வெள்ளி பொருட்கள் தானம் செய்யலாம். இதுவே பெண் குழந்தை ஜாதகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவையான வெள்ளி பொருட்களை வாங்கி கொடுக்கலாங்க. பொதுவா குழந்தைகளுக்கு வெள்ளி கொலுசு, வெள்ளி அருணா வாங்கி கொடுக்கும் போது மாமன் வழி தோஷங்கள் இருந்தா அது நிச்சயமா தீருங்க, புத்திர தோஷமும் தீருங்க. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் சனி இருந்தா அல்லது சனி வீடு ஐந்தாம் வீடாக வந்தா ஊனமுற்றவர்களுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்விக்கு உதவலாங்க. முதியோர் இல்லத்திற்கு இரும்பு பாத்திரம் வாங்கி கொடுக்கலாம். உங்க ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தா முடிஞ்ச வரைக்கும் நீங்க யார்கிட்டையுமே பொய் சொல்லக்கூடாதுங்க. அதே மாதிரி புத்துக்கண்ணுக்கு பச்சரிசி பொடி போடலாம். உடம்பாலோ மனசாலோ நீங்க மத்தவங்களை காயப்படுத்தக்கூடாது. அஞ்சாம் வீட்டுல கேது இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய், நெய் தீபத்திற்கான பொருட்களை நீங்க தானமா கொடுக்கலாங்க. கேதுவால் ஏற்பட்ட தோஷம் நீங்கும். பிச்சைக்காரர்களுக்கு கருப்பு துணி கூட நீங்க தானமா செய்யலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ராசியிலேயே மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. பூமிக்கும் ரத்த பந்தத்திற்கும் உரிய கிரகமான செவ்வாய் ராசியில் பிறந்திருக்கீங்க. சோ மேச ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் என்றால் ரொம்ப கொள்ள பிரியுங்க. இவங்க வந்து வீடு, மனை, சொத்து போன்றவற்றுக்கு செலவு செய்வதை விட குழந்தைகளுக்காக அதிகம் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதுல வந்து இந்த மேசத்துல மூணு நட்சத்திரம் இருக்குங்க. அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூணு நட்சத்திரம் இருக்கு. பொதுவா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருபத்தி நாலு வயசு முதல் இருபத்தி ஒன்பது வயசுக்குள்ள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு உடனே குழந்தை பாக்கியம் உண்டுங்க. ஏன் அப்படின்னா ஏறக்குறைய முப்பது வயதுக்கு மேல இவங்களுக்கு சந்திர திசை வர்றதுனால குழந்தை பிறப்பதற்கு சற்றே தாமதமாகுங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்க இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி நாலு வயசுக்குள்ள குழந்தை பெத்துக்கணுங்க. அதுக்கு மேல ராகு திசை வர்றதுனால மகப்பேறு தடைபடும் அல்லது குறை பிரசவத்தில் குழந்தை பிறக்குங்க. அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம். இதுல முதல் பாதம் மட்டும் மேசத்துல இருக்குங்க. இவங்க இருபத்தி ரெண்டு வயது முதல் இவங்களுக்கு ராகு திசை வருவதால் சற்று தாமதமாக குழந்தை பிறக்கும். பலருக்கும் முப்பது வயசு முதல் முப்பத்தி ஏழு வயதுக்குள்ள குழந்தை பிறந்துருங்க. பொதுவா இவங்க அதாவது இந்த ராசிக்காரங்க ஜாதகம் பார்க்கும்போது ராகு, கேது, சனி ஆகிய கிரகங்களின் திசைகள் நடைமுறையில் இல்லாத வாழ்க்கை துணையை மணமுடித்தால் இவங்களுக்கு உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷபங்க. ரிஷப ராசிக்காரங்க கடைக்கு போய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் கடைக்கு போனேங்க, இட்லி சாப்பிட்டேன், அது சாப்பிட்டா உடனே வாயில அப்படியே சாஃப்டா கரைஞ்சது, என் பொண்ணுக்கு ரொம்ப இட்லினா ரொம்ப பிடிக்கும், இட்லி சாப்பிடுவா அப்படின்னு ஒரு செட்டு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு எதையுமே பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் பாசக்கார பெற்றோர்கள் தான் ரிஷபராசிக்காரங்கங்க. பொதுவா இவங்க பிள்ளைகளோட சுதந்திரத்துல தலையிட மாட்டாங்க. கடன் வாங்கியாவது புகழ்பெற்ற பள்ளியில சேர்ப்பாங்க. ஒரு நண்பனை போல பிள்ளைகளை நடத்துவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை ரெண்டு, மூணு மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சற்று தாமதமாக கிடைக்குங்க. குறிப்பா இருபத்தி எட்டு வயது முதல் முப்பத்தி ஏழு வயதுக்குள்ள குழந்தை பாக்கியம் அமையும். சிலருக்கு முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைகளுக்கும் இடைவெளிகள் கூட அதிகம் இருக்கும். அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் குழந்தை தங்குவது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதாவது ஒரு மாசம் தள்ளி போச்சு, ஐம்பது நாள் கழிச்சு கரு களைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிலைமை ஏற்படுங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மிருகசீரிடம் ஒண்ணு ரெண்டு ரிஷபராசியில இருக்குங்க. மிருகசீரிடம் ஒண்ணு ரெண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு திருமணம் கொஞ்சம் தாமதமானாலும் குழந்தை பாக்கியம் விரைவாக கிடைக்கும். முப்பத்தி மூணு வயதுக்குள்ள சிக்கல் இல்லாத குழந்தை பிறக்குங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மிதுனம். மிருகசீரிடம் மூணு நாலாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு திருமணம் தாமதமாக நடந்தா குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குங்க. இவங்களுக்கு இருபத்தெட்டு முதல் முப்பத்தி நாலு வயதுக்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். இவர்களுக்கு ஏறக்குறைய இருபது வயது முதல் பாதகாதிபதியான குரு திசை நடப்பதால் தாமதித்திரு அதாவது குழந்தை தாமத தாமதம் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக ஒரே ஒரு குழந்தை மட்டுமே பெத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அது நடக்காதுங்க. திருமண பொருத்தம் பார்க்கும்போது வாழ்க்கை துணையின் ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டில் ராகு கேது செவ்வாய் இல்லாமல் இருப்பது இவங்களுக்கு நல்லதுங்க. இவங்களுக்கு இருபத்தி நாலு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ள குழந்தை அமையும். இவங்க விருச்சிக ராசி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்காமல் இருப்பது நல்லதுங்க. அதே மாதிரி புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு திருமணம் விரைவாக நடக்கும். குழந்தை பாக்கியமும் உடனே கிடைக்குங்க. இவங்களுக்கு முப்பது வயதிற்குள் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கடகராசிங்க. கடகராசியில புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் இருக்கு. இதுல பிறந்தவங்க இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள திருமணம் செய்வது நல்லதுங்க. உடனடியா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் தாமதமானால் குழந்தை பாக்கியம் பிரச்சனையில முடியுங்க. அடுத்ததாக பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி நாலு வயதுக்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. இவங்களுக்கு இடையில் கேது திசை வருவதால் வாழ்க்கை துணைக்கு ராகு கேது திசை வராமல் ஆஹ் திசை அதாவது அவங்களுக்கு நடக்கக்கூடாது, மனைவிக்கு நடக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்க திருமணம் முடிக்கிறது நல்லதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளை பாக்கியம் உடனே கிடைக்கும். திருமணமும் இருபத்தி மூணு வயசுலயே நடக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமணத்தை தள்ளி போடாம விரைந்து முடிக்கிறது நல்லதுங்க. குறிப்பா இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசுக்குள்ள குழந்தை பெத்துக்கிறது நல்லதுங்க. நடுவில் சந்திர திசை வர்றதுனால குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். சிலருக்கு நாற்பது வயதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. அடுத்ததா பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடைகள் இருக்காதுங்க. இருந்தாலும் இருபத்தி நாலு வயசு முதல் முப்பத்தி மூணு வயதுக்குள்ள குழந்தை பெற்றுக்கொள்ளும் அதிர்ஷ்ட குழந்தை பெற்றுக்கொள்ளும் நபர்களுக்கு அந்த குழந்தை அதிர்ஷ்டசாலியாக இருக்குங்க. முப்பத்தெட்டு வயசுக்கு மேல இவங்களுக்கு ராகு திசை வர்றதுனால அதற்குள் குழந்தை பெத்துக்கிறது நல்லது. பெரும்பாலும் இவங்க மகர ராசிக்கார பெண்ணை திருமணம் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. அடுத்ததா உத்திரம் நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவா திருமணம் தாமதமாக முடியுங்க. இருபத்தி ஒன்பது வயதுக்கு பிறகுதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு வயசு முதல் முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு திசை வர்றதுனால சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் திசை நடைமுறையில் இல்லாத மனைவியாக தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு, மூணு மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய இருபது வயது முதல் முப்பத்தெட்டு வயது வரைக்கும் ராகு திசை நடக்குங்க. திருமணத்தின் போது ராகு திசையோ கேது திசையோ இல்லாத வாழ்க்கை துணையை திருமணம் பண்ணணும். இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடை இல்லாம கிடைக்குங்க. ஏறக்குறைய முப்பது வயது முறை முதல் ராகு திசை நடக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இருபத்தி ஏழு முதல் முப்பது வயசுக்குள்ள கிடைக்கும். பொதுவா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பெண் குழந்தைகள் பிறந்தால் வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. ஆண் குழந்தை அப்படின்னா கொஞ்சம் கவனம் செலுத்தி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவனம் செலுத்தி நீங்க வளர்க்கணும். அதே மாதிரி சித்திரை இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய இருபத்தி ஒரு வயதிலிருந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும் பாதகாதிபதி குரு திசை நடக்குங்க. அப்போ நீங்க திருமணத்தின் போது வாழ்க்கை துணையை கொஞ்சம் கவனமா தேர்ந்தெடுக்கணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு தாயா தாரமா அப்படிங்கிற தடுமாற்றத்தை கொடுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரு சிதைவுக்கு பின்னர் தான் உங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய யோகம் உண்டுங்க. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஆறு ராசிகள் பத்தி பார்த்திருக்கிறோம். புத்திர சோகம்னா என்ன, புத்திர தோஷம்னா என்ன அப்படின்னு பார்த்திருக்கிறோம். உங்களுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்களை பத்தி சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. இதுவரை எனக்கு பேசுவதற்கு அனுமதி கொடு கொடுத்த Rajanilai TV ஐயா ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் நமது மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் என் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
மரியாதைக்குரிய இப்ப நம்மளுக்கு ஒரு ஒரு சிறந்த பதிவுங்கிறது இதுதான். நம்ம வாழ்க்கையில செல்வத்துல செல்வம் என்ன அப்படிங்கிறது புத்திர பாக்கியம்தான் ஒரு செல்வம். மற்ற பணம்ங்கிறதும் கூட நம்ம எப்ப வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பணத்தை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு செல்வம் வந்து புத்திர பாக்கியம்தான். அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான விஷயங்கள் அப்படிங்கிற போது நம்ம ஏற்கனவே நான் போன கொஞ்சம் முன்னால ஒருத்தருக்கு சொன்னேன், மூணு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது விஷயம் நம்ம உடம்புலதான் மூணாம் இடங்கிறது தைரியம் வீரியம் அப்படிங்கிறது, ஆறாம் இடம் வயிறு, எட்டாம் இடம் மர்மஸ்தானம், பன்னெண்டாம் இடம் பாதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொன்னோம். அப்ப அதுல வந்து கெட்ட கிரகங்கள் எட்டாம் இடத்துல உட்காரும் போது புத்திரஸ்தானத்தையே கொடுக்க மாட்டோம். நம்ம வந்து அஞ்சாம் இடத்தையும் எடுக்கிறோம், ஆனா அதே சமயத்துல வந்து அது எட்டாம் இடம் பழுதுபட்டுறதுன்னு சொன்னாலும் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் குறைவா இருக்கும். இப்ப இது வந்து நம்ம ஜாதக ரீதியில வந்து நிறைய அனலைஸ் பண்ணி இப்ப நான் நிறைய சொல்லியிருக்காங்க, நட்சத்திர அடிப்படையில எல்லாம் சொல்லியிருக்காங்க, நிறைய புள்ளி விவரங்கள் பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, நம்முடைய அஷ்டவர்க்க கணிதம் ரொம்ப பயன்படும். அஷ்டவர்க்க கணிதத்துல வந்து குருவோட அஷ்டவர்க்கத்தை எடுத்து குருவோட அஷ்டவர்க்கத்துல குரு எந்த பா எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். குரு இருக்கிற வீட்டுக்கு அஞ்சாம் வீட்டில் எத்தனை பரல் இருக்குதோ அத்தனை புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, கண்டுபிடிச்சுக்கலாம். அது வந்து அசுபர்கள் கொடுத்தாலும் அந்த பரலை வந்து லக்கண பரலோ ராகு கேது அது மாதிரி அந்த இடத்துல இருக்கும்போது பரலை கழிச்சிட்டு குழந்தை உண்டா இல்லையாங்கிறத கூட நிர்மாணம் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து அஷ்டவர்க்கத்தில் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பரிகாரம்ங்கிறது ரெண்டாவது பட்சம். முதல்ல வந்து ஜோதிடத்துல உண்டா இல்லையா, எந்த வயசில் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. குரு பலன்கிறது என்ன, எப்ப, எந்த காலகட்டத்தில் நடக்கும்லாம் இருக்குது. அப்போ ஒரு தெளிவான பதிவுங்கிறது வந்து நம்மளுக்கு கொடுத்ததுல வந்து அவங்களை வந்து rajanilai tv சார்பில் வந்து அவங்களை வாழ்த்தி இன்னும் வந்து நம்ம நிகழ்ச்சியில வந்து கருத்தரங்களை பதிவு செய்து நல்ல சிறந்த பதிவுகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளி ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.